எப்பவுமே ஒரு பிரச்சனையை இழுத்து போட்டு நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அப்ப பிரச்சனையா தான் எல்லாமே நடக்கும். ஸோ இவங்களுக்கு அந்த மருந்து வேணுமா இல்ல வந்து பிரச்சனை வேணுமா அப்படின்றது அவங்க கையில தான் இருக்கு. ஆனா ஆழ் மனசுல அவங்கள ஏதாவது ஒரு விஷயம் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தூண்டுதல்கள் நடந்துகிட்டே இருக்கும், ஆழ்மன தூண்டுதல்கள். பிரில்லியண்டா யோசிக்கணும். அதாவது இப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம இவங்களுக்கு செய்யறோம், ஸோ ஒரு ஒரு லாபத்துக்காக செய்யறோம், அப்ப அது நம்ம ஃபியூச்சருக்கு எப்படி வந்து நம்ம திரும்பி ரிட்டர்ன்ல வரும் அப்படின்றது கொஞ்சம் அறிவுபூர்வமா யோசிச்சாலே சில விஷயங்களை அவங்க தவிர்த்துருவாங்க, கெட்ட விஷயங்களை. அப்ப கண்டிப்பா நல்ல விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ சூரிய பகவானுடைய அந்த முழு பிளெஸ்ஸிங்கும் இவங்களுக்கு கிடைக்கிறதால இந்த ragu kethu peyarchiயில இருந்து சூரிய நமஸ்காரம் டெய்லி ஏர்லி மார்னிங் பண்ணும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸும் கிடைக்கும். வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஆஹ் வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அடுத்ததா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ragu kethu peyarchi பலன்கள் எப்படி இருக்க போகுது?
ஸோ தனுசு ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசிக்கு இந்த ragu kethu peyarchi அப்படின்னும் போது ஆஹ் இவங்க மனசை பொறுத்துதான் அது வந்து அமைய போகுது. ஸோ இவங்க மனசுல எல்லாமே நல்லதா நினைக்கிறாங்க, நல்ல விஷயங்களை பத்தி நினைக்கிறாங்கன்னா நல்லது நடக்கும். ஸோ பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவா நினைக்கும். எப்பவுமே ஒரு பிரச்சனையை இழுத்து போட்டு நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அப்ப பிரச்சனையா தான் எல்லாமே நடக்கும். ஸோ இவங்களுக்கு அந்த மருந்து வேணுமா இல்ல வந்து பிரச்சனை வேணுமா அப்படின்றது அவங்க கையில தான் இருக்கு. ஆனா ஆழ் மனசுல அவங்கள ஏதாவது ஒரு விஷயம் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தூண்டுதல்கள் நடந்துகிட்டே இருக்கும், ஆழ்மன தூண்டுதல்கள். அதனால சில சில சின்ன சின்ன பிரச்சனைகள் மத்தவங்க கிட்ட சந்திக்க நேரிடும் அப்படின்னு இருக்கு. இவங்களோட ஆக்ஷன்ஸுமே ஒரு நாளைக்கு இருக்கிற ஆக்ஷன் இன்னொரு நாளைக்கு இருக்காது. ஸோ மாறி மாறி ஒரு மாதிரி கான்ட்ரடிக்டா பண்ணுவாங்க, ஆக்வர்டா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால கூட இருக்கிற நபர்கள், மனசுக்கு பிடித்தமான நபர்கள் கிட்ட கூட சில பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்களுடைய ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பிதறல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது கரெக்டா இருக்கணும். ஸோ ஆழ் மனசுல ஏதாவது ஒண்ணு போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காங்க, ஸோ அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா ரிஜிஸ்டர் பண்றாங்க நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னும் போது கண்டிப்பா அவங்களுக்கு நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அப்ப அந்த நிம்மதின்றது குறைவாயிடும். அதனால அந்த ஆழ் மனசை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கு என்ன ப்ராசஸோ அதை கண்டிப்பா பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஹீலிங் வந்து இவங்க எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இவங்க ஹீலிங்ன்றது வந்து ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கும் எடுக்கலாம். இன்னொன்னு இவங்க மனசுக்கு எது செஞ்சா சந்தோஷப்படுவாங்களோ அதுவே ஒரு விதமான ஹீலிங். அந்த ஹீலிங் அப்ப டெய்லி அவங்க எடுத்துட்டு வரும்போது இந்த பிரச்சனையில இருந்து கொஞ்சம் ரிலீவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ragu kethu peyarchi பலன்கள் எப்படி இருக்க போகுது?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
மகரத்துக்கு இந்த ragu kethu peyarchi வந்து ஆஹ் இவங்க எதெல்லாம் என்கிட்ட இல்ல அப்படின்னு அழுதாங்களோ, ஸோ எதற்காகலாம் வந்து ரொம்ப ஆஹ் மன உளைச்சல் ஆயிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்களோ அந்த விஷயங்கள்லாம் யூனிவர்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து கொடுக்க போகுது. ஸோ அதற்கு முன்னாடி இவங்க மத்தவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றது இருக்கு. மேபி இதை கர்மாவா கூட எடுத்துக்கலாம். இவங்க என்னெல்லாம் நல்லது மத்தவங்களுக்கு செஞ்சிருக்காங்களோ அதே நன்மைகள் இவங்களுக்கு கிடைக்கும், அதை விட அதிகமா கூட கிடைக்கலாம். இவங்க என்னெல்லாம் கெடுதல் செஞ்சிருக்காங்களோ அந்த கெடுதல்களும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அப்ப முடிஞ்ச அளவுக்கு அவங்க மத்தவங்களுக்கு கெடுதல் கெடுதல் பண்ணாம ரொம்ப ஆஹ் பிரில்லியண்டா யோசிக்கணும். அதாவது இப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம இவங்களுக்கு செய்யறோம், ஸோ ஒரு ஒரு லாபத்துக்காக செய்யறோம், அப்ப அது நம்ம ஃபியூச்சருக்கு எப்படி வந்து நம்ம திரும்பி ரிட்டர்ன்ல வரும் அப்படின்றது கொஞ்சம் அறிவுபூர்வமா யோசிச்சாலே சில விஷயங்களை அவங்க தவிர்த்துருவாங்க, கெட்ட விஷயங்களை. அப்ப கண்டிப்பா நல்ல விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நிறைய தான தர்மம், ஆஹ் பொருள் தர்மம், இந்த மாதிரி அன்னதானம் இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதற்கான பலன் இந்த ragu kethu peyarchiயில கிடைக்கும். இல்லைனாலும் இனிமே அதை பண்ண ஆரம்பிச்சாலும் கண்டிப்பா இவங்க இழந்ததெல்லாம் அவங்க மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும்.
அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு ragu kethu peyarchi பலன்கள் எப்படி இருக்க போகுது?
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கும்பராசி இவங்களுக்கு வந்து இந்த ragu kethu peyarchi மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்க போகுது அப்படின்னு இருக்கு. கண்டிப்பா சூரிய பகவானுடைய ஒரு முழு பவரும் இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு அதே மாதிரி ரொம்ப நாளா தள்ளி போன தடைப்பட்ட காரியங்களை இந்த ragu kethu peyarchiக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது ஸ்டார்ட் ஆனதுல இருந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஆஹ் தூரத்துல இருந்து இப்ப ஏதாவது ஓவர்சீஸ் சார்ந்த விஷயங்கள், ஆஹ் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. ரொம்ப நாளா வெயிட்டிங்ல இருந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து கைக்கு கிடைக்கும், நடக்கும். இவங்களுடைய ஆஹ் ஒரு தொழிலா இருக்கட்டும், இல்லை இவங்களுடைய டேலண்டா இருக்கட்டும், அது வந்து வெளி உலகத்துக்கு ரொம்ப பெருசா எக்ஸ்ப்ளோர் ஆகும் அப்படின்னு இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமும் தன்னம்பிக்கையும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூரிய பகவானுடைய அந்த முழு பிளெஸ்ஸிங்கும் இவங்களுக்கு கிடைக்கிறதால இந்த ragu kethu peyarchiயில இருந்து சூரிய நமஸ்காரம் டெய்லி ஏர்லி மார்னிங் பண்ணும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸும் கிடைக்கும். வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஆஹ் வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ragu kethu peyarchi பலன்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது?
ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மீன ராசி இவங்களுக்கு இந்த ragu kethu peyarchi வந்து ஒரு விதமான பய உணர்வு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆஹ் சில நேரங்கள்ல கிவ் அப் பண்ணவும் சான்ஸ் இருக்கு. அதாவது ஒரு நைன்டி பர்சன்டேஜ் செஞ்ச காரியத்தை ஆஹ் அவங்களுடைய பய உணர்வால இல்ல அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும், சேஃப்டியா இருக்கணும்ன்றதுனால அந்த டென் பர்சன்டேஜ் முடியிற கட்டத்துல அவங்க அதை கிவ் அப் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, இழக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. Because அந்த அளவுக்கு அவங்களுடைய மைண்ட் வந்து மைண்டால ட்ராப் ஆயிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு பயம், பதட்டம், ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஜோன் அது அவங்க மைண்ட் செட்ல இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த விஷயங்களால் அந்த விஷயங்கள் கண்டிப்பா ஒரு மைனஸா அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை அவங்க தவிர்த்துட்டாங்கன்னா ஸோ அந்த நைன்டி பர்சன்டேஜ் செஞ்ச ப்ராசஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கும் கம்ப்ளீஷனை வந்து கொடுக்கும். கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பெண் ரீதியான அந்த ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அவங்களுடைய குலதெய்வம் ஆஹ் பெண் தெய்வமா இருக்காங்கன்னா அவங்கள வழிபடும் போதும் இந்த மன ரீதியான இந்த பய உணர்வு பிரச்சனைகள் அதுல இருந்தெல்லாம் அவங்க வெளியே வருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான ரீடிங்ல வரும்.
பன்னிரண்டு ராசிகளுக்குமே ரொம்ப தெளிவா ragu kethu peyarchi பலன்கள் பற்றி சொன்னீங்க. நன்றி.
நன்றி.